ஹாய் மக்களே, நான் உங்களுக்கு KOMBUTHURAI MEENAVAN. நம்ம இன்றைக்கி வந்து காலையில் சிங்கித்துறை கடற்கரையில் தூண்டி போட வந்தோம். இப்போ நான் வந்து ஸ்டிக்கை வச்சு தூண்டி போட்டு வச்சுருக்கேன். மீன் ஒன்றும் கடி இல்லை, நேரம் மீன் உலக்கிட்டு கிடக்கு மக்களே. நம்ம தலைவர் தூண்டி போட்டிருக்காரு பாருங்க, ரபிக் பாய். வந்தாருன்னா எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ மீன் பிடிக்காம போக மாட்டாப்புல. தலைவன் வேறு லெவல் அவர். சரியா? வள்ளங்களும் பெரிய பெரிய லாஞ்சுகள்லாம் அன்றைக்கி தொழில் போயிட்டு, நாங்கள் வந்து ஒரு புதன்கிழமை தொழில் போவோம். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, புதன்கிழமை தொழில் போவோம். இன்றைக்கி தலைவன் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காப்புல. என்ன தெரியுமா? ஒரு சுறா மீனையே மலத்தி போட்டிருக்காப்புல. வெறும் இருபதாம் நம்பர் தூண்டில, பொடி தூண்டி, தூண்டிலே ரொம்ப சின்ன தூண்டி, அந்த தூண்டி தான். அந்த தூண்டிலே தலைவன் இப்போ சம்பவம் பண்ணியிருக்காப்புல பாருங்க. இது வந்து சுறா இனத்தை சேர்ந்தது. இந்த மீன் இப்போ இது சின்ன தூண்டில இப்போ ஜம்முன்னு பிடிச்சிருக்காரு பாருங்க. ஒரு ஒரு கிலோ இருக்கு மக்களே. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ தலைவன் அடுத்த வேட்டைக்கு அங்கே தூண்டி போட்டுருக்காப்புல. நமக்கு தான் ஒரு மீன் அன்னைக்கு பிடிக்கல. நான் தலைவன் அன்னைக்கு சம்பவம் சரியான சம்பவம் பண்ணிட்டாப்புல. ஒரு நாலஞ்சு கிழக்கா மீன் பிடிச்சி வச்சிருக்காப்புல. கிழக்கான் பாறை பிடிச்சி வச்சிருக்காரு. இன்னைக்கு ஆளுக்கு குழம்புக்கு போதும், நமக்கு தான் இன்னைக்கு ஒன்றும் கிடைக்கல. பார்ப்போம், ஏதாவது பிடித்தான்னு பார்ப்போம். ஒரு கிலோ மீன் பார்த்தோன்னு வைங்களேன், ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா அவ்வளோதான் போகும். இந்த மீன் கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வறுவல் வைக்கலாம், நம்ம குழம்பு வைக்கலாம். குழம்பு வச்சோன்னா பயங்கரமான நல்ல மணக்கும், சூப்பராக இருக்கும் மகளே. இது வந்து நடுமுள் மட்டும் தான் இருக்கும். சைடில் நம்ம மீன் மாதிரிலாம் முள் இருக்காது. மீன்களில் வந்து முள் எல்லாமே நம்ம கையில் குத்தும் இல்லையா, அதே மாதிரி இது குத்தாது. ரொம்ப இந்த திருக்க மீனுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. கடற்கரையில் கடற்கரையில் இது மாதிரி மீன்லாம் நீங்கள் பார்த்தோன்னா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மீனுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் பாருங்க மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என்ன தலைவன் அடுத்த அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டு போயாச்சு. மூணு நாலு தூண்டி போட்டு வச்சிருக்காப்புல. தலைவன் வீ வீச ஆரம்பிச்சாச்சு. இப்போ தலைவர் பிடிச்ச மீனை காட்டுறேன் பாருங்க. காலையிலே தலைவர் தண்ணி டீலாம் கொண்டு வந்துட்டாப்புல பாருங்க. டீலாம் கொண்டு வந்தாச்சு. இறால் வந்து பழைய இறால் தான் மக்களே. தலைவர் யூஸ் பண்ணது பழைய இறால் தான். ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த இறால் வந்து மீன் பிடிக்காம போட்டு வச்சிருக்காப்புல. இப்போ தலைவன் பிடிச்ச மீனை காட்டுறேன். இங்கே வரும் ஒரு பாறை மீன், ஒரு ஒரு நூறு கிராம் சைஸ் பாறை, ஒரு மூணு கிழக்கா மீன். இந்த மீன் வந்து இருபது நம்பர் தூண்டில் மட்டும்தான் பிடிக்கும். இருபது, பத்தொம்போது, பதினெட்டு. மற்ற பெரிய பெரிய தூண்டிகளில் இது பிடிக்காது. எதுக்குன்னா இது வாய் ரொம்ப சின்ன வாய். இங்கே பாருங்க, சின்ன சின்ன இறையை தான் சாப்பிடும். பெரிய பெரிய மீனெல்லாம் பெரிய பெரிய இறையெல்லாம் சாப்பிடாது. அதனால் தலைவன் இருபது நம்பர் தூண்டில் மாட்டிருக்கேன். இப்போ நம்ம தலைவர் பிடிச்ச மீன் இதுதான் பாருங்கள். இப்போ அடுத்த வேட்டை நடந்துகிட்ருக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கொம்புத்துறை மீனவன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஒரு அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம் மக்களே.